ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். இந்த அதிகாரம் முழுவதும் இயேசு பாடுபட போகிற காரியங்களை குறித்து முன்பாகவே தீர்க்க தரிசனமாய் ஏசாயா தீர்க்க தரிசனம் மூலமாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரிதான் இயேசுவும் பாடுபடும் பொழுது, அதாவது காட்டிக் கொடுக்கிற அந்த ராத்திரியிலே கெத்செமனே தோட்டத்திலே ஜெபிக்கிறார். தன்னுடைய சீஷர்களை அழைத்து போகிறார். அதில் யூதாஸ் ஏற்கனவே காட்டிக் கொடுக்கும்படியாய் பிரிந்து போய்விட்டார். பதினொன்று சீஷர்கள் அங்கு போகிறார்கள். அடுத்து அதுல மூன்று சீஷர்கள் தன்னோடு கொஞ்சம் நெருக்கமாக வைத்து அவர்களோடு பேசுகிறார். அவர்களோ தூக்க மயக்கத்தில் இருக்கிறார்கள். பின்பு சற்று கொஞ்சம் தள்ளி போய் முகங்குப்புற விழுந்து இயேசு ஜெபிக்கிறார். பிதாவை பார்த்து எப்படி ஜெபிக்கிறார்? ஏனென்றால் அடுத்து நாள் சிலுவையில் அறையப்பட போகிறார், அவமானப்படுத்தப்பட போகிறார், பாடுகளின் பாதையிலே வேதனையின் பாதையிலே கடந்து செல்ல வேண்டும். அவைகளெல்லாம் கண் முன்பாக தெரியும் பொழுது இயேசுவானவர் அங்கலாய்த்த ஒரு காரியத்தை சொல்லுகிறார். பிதாவே, இப்பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி, என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று ஜெபிக்கிறார். எந்த பதிலுமே வரவில்லை. இரண்டாவது முறையும் ஜெபிக்கிறார், பதில் வரவில்லை. மூன்றாவது முறையும் ஜெபிக்கிறார், பதில் எதுவுமே வரவில்லை. யோசித்து பாருங்கள். ஆனால் மாறாக என்ன பண்ணுகிறார்? ஒரு தேவதூதனை கர்த்தர் அனுப்பி இயேசுவை பலப்படுத்துகிறார். அந்த பலத்தினாலே கடந்து போகிறார். ஆனால் ஆண்டவருடைய ஜெபத்தை சற்று நாம் ஆழமாய் பார்ப்போம் என்று சொன்னால், என்னுடைய விருப்பம் இது, ஆனாலும் உம்முடைய விருப்பம் நடக்கட்டும். எனக்கு நான் இதை யோசிக்கிறேன், வேறு வழி ஆல்டர்னேட்டிவ் இருக்கான்னு நான் கேட்கிறேன்ப்பா, இல்லை என்று சொன்னால் உம்முடைய வழியிலே நடத்தும், எனக்காக ஆல்டர்னேட் வழியை உண்டாக்கும் என்று பிடிவாதமாக அதை கேட்கவில்லை. இங்கு நம்முடைய ஜெபங்கள் எப்படி இருக்கிறது? பிதாவானவருடைய சித்தத்தின்படி செய்தால் தான் அந்த ராஜ்யத்திற்குள் போக முடியும். வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. வானத்திலும் பூமியிலும் எல்லா இடங்களுக்கும் ஆண்டவர் தமது சித்தமானதை செய்து வருகிறாரா? யோவான் பதினேழு நாளிலும் பிதாவானவர் எதையெல்லாம் செய்யும்படியாக எனக்கு நிர்ணயித்தாரோ நியமித்தாரோ அதை நான் செய்து முடித்தேன் என்று இயேசு சொல்லுகிறார். நம்ம குறித்த ஒரு திட்டம் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, அதை நாம் செய்ய வேண்டுமே. சற்று யோசித்து பார்ப்போம். அநேக நேரம் நம்ம எதிர்பார்க்கிறது ஒன்று, வேறொன்று நடக்கிறதுனாலே சோர்ந்து போய் விடுகிறோம், புலம்புகிறோம். ஆனால் ஒரு நாள் வரும் பொழுது நீங்கள் அதை திரும்பி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் அதோடு பெஸ்டா தான் உங்களுக்கு கொடுத்திருப்பாரு, பெஸ்டா தான் உங்களுக்கு செஞ்சிருப்பாரு. நிச்சயமாக அதை நீங்கள் உணர முடியும், பார்க்க முடியும். உங்க வாழ்க்கை அனுபவத்தில் அதை பார்க்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்தது சிறு காரியமாக இருக்கும், அதற்காக பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருப்பீங்க. ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு வைத்தது அதை காட்டிலும் பெரிய ஆசீர்வாதமாய் பெரிய காரியமாக இருக்கும். சாதாரணதை தேடி பிடிச்சிட்டு இருப்பீங்க, அதை விட்டிருப்பார் ஆண்டவர், அதோட மேலானதை உங்களுக்கு கொடுப்பாரு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், யோசிப்போம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை செய்திருந்தோமானால், இது இந்த அந்த காரியத்தில் பிடிவாதம் இல்லாமல் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்தோமானால் பின்பு பெரிய காரியங்களை நாம் பெற்றுக்கொண்டதை அறிந்து உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு சகோதரன் படித்தார். படிக்கும் பொழுதெல்லாம் அவருக்கு ஆசை பொறியாளராய் மாறிவிட வேண்டும், பெரிய ஆளா வர வேண்டும், அல்லது டாக்டராக வேண்டும் என்று சொல்லி. ஆனால் என்ன நடந்தது, அவராலே அந்த காரியங்களை ரீச் பண்ணவே முடியவில்லை. ஆனால் என்ன பண்ணார், அவருக்கு ஒரு கவலை இருந்தது. ஆண்டவரே, நான் இதெல்லாம் விரும்பினேன்னா இதெல்லாம் நடக்கலையே ஆண்டவரே, மாறாக வேறு வழியிலெல்லாம் என்னை நடத்துகிறீர். ஆனாலும் ஜெபம் பண்ணி அவர் எப்பவும் நம்முடைய சித்தம்பா நடத்துங்கன்று ஒரு பெரிய பிசினஸ் மேக்னட் அவரை மாத்தினார், தொழில் அதிபர் ஆண்டவர் மாத்தினாரு.
தொழில் அதிபரா மாத்தின உடனே அவர் அநேக பொறியாளர்களை உருவாக்குறவர்களாய் கர்த்தர் மாற்றிவிட்டார். ஒருவேளை இவர் ஒரு பொறியாளராய் மாறியிருந்தால் இவர் வேணா கொடுத்த வேலையை செய்து ஏதாவது காரியங்களை செய்துட்டு குடும்பம் ஒன்று இருந்து பார்த்து கொண்டிருப்பார். ஆனால் இவர் அநேக பொறியாளர்களை உருவாக்குகிற அளவுக்கு பெரிய ஆளாய் கர்த்தர் மாற்றி விடுகிறார். இதுதான் காட்ஸ் டூயிங். ஆண்டவருடைய வேலை செயல்பாடு இப்படித்தான் இருக்கும், அவருடைய பாதையும் இப்படித்தான் இருக்கும். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்ன? என்னென்ன காரியங்கள் இதுதான் இப்படிதான் சொல்லி போட்டு போராடி கொண்டிருக்காமல் மாறாக ஆண்டவரே உமக்கு சித்தமான அதை செய்து கொடுங்க, சித்தமான அந்த காரியத்துல எனக்கு ஜெயம் கொடுங்க, சித்தமான இந்த காரியத்துல என்ன நடத்துங்க பாண்டு அந்த ஒரு வார்த்தையை சேர்த்து ஜெபித்து பாருங்க. கர்த்தர் தமக்கு சித்தமானதை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். அது நிச்சயமாகவே நமக்கு சந்தோஷத்தை ஒரு நிறைவும் சமாதானத்தையும் கொடுக்கும். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, இந்த நாள் நம்முடைய சமூகத்திலே தாழ்த்தி வந்து நிற்கிறோம் அப்பா. வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் அதன் ஆழத்திலும் உமக்கு சித்தமானதை நீர் செய்கிற தேவன். எங்கள் வாழ்க்கையிலும் உம்முடைய சித்தத்தின்படி காரியங்கள் நடக்கட்டும். இந்த சித்தத்திற்கு எங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். அதனால் எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. அநேக காரியங்கள் நாங்களே பிடிவாதம் பிடித்து விடுகிறோம். இதுதான் வேண்டும், இப்படிதான் வேண்டும், இப்பதான் வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம் அப்பா. அப்படி அல்ல, அதில் எல்லாவற்றையும் மாற்றி இந்த சித்தத்துக்கு அர்ப்பணிக்கிறவர்களை எங்களை மாற்றுங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட கிருபை உண்டாகட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் முழுவதும் இந்த சித்தத்தின்படி நாங்கள் காரியங்கள் செய்யும். சித்தமில்லாத எல்லாத்தையும் எங்கள்கிட்ட எடுத்து போடுங்க. சித்தமில்லாத வழிகள்லாம் அடைச்சு போடுங்கப்பா. ஒவ்வொன்றுக்கு ஒரு காலம் உண்டு. நீங்க திட்டம் பண்ணியிருக்கிறீங்க, எங்களுக்காக முன்குறித்து வச்சிருக்கீங்க, அதன்படி செய்யுங்க. துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய சித்தத்துக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். சித்தத்தின்படி காரியங்களை செய்வோம், ஜெபிப்போம். நிச்சயமாகவே எல்லாவற்றையும் ஜெயமாய் கர்த்தர் மாற்றி கொடுப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.